ஹலோ கைஸ், புதுசாக பார்த்தீங்கன்னா கார் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் நான் போக போகிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின காருங்க அது. ரெட் கலர் காரு, மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா பிளாக்கு. ஸோ இந்த ரெட் அண்ட் பிளாக் வந்து காம்பினேஷன் நல்லா இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கார் வாங்கினேன். வீல் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்கோம். ஸோ இந்த கார் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் இந்த காருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேராக சூஸ் பண்ணி சொல்லுங்கள். நம்ம இனிமேல் அந்த பேரை வச்சு தான் இந்த காரை நம்ம கூப்பிட போகிறோம். இந்த வீடு, இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான். இந்த இடம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சென்ட் 1 கோடி ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குது.
1 கோடி.
1 கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, 1 கோடிப்ப.
அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் நின்றுருக்கு பார்த்தீங்களா, அது நம்மளை தான். நம்ம எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு கிளம்புவோம். கைஸ், இதான் பார்த்தீங்கன்னா நம்ம காரோட இன்டீரியரு எப்படி க்ளீனாக நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. வண்டியில் பார்த்தீங்கன்னா மியூசிக் சிஸ்டமு, அப்புறம் கேமரா எல்லாமே பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டேன். ஸோ ஜம்முன்னு வண்டி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நான் வண்டி எடுத்துகிட்டு பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகிறேன். இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எடுத்துகிட்டு போகல. வாங்கினதுலேருந்து அப்படியே புத்தம் புதுசாக வீட்டில் நிற்கிது. இத்தனை நாளாக எடுத்துகிட்டு போகணும்னு தோணவே இல்லை. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தோணிருக்கு. கார் வாங்கினது எதுக்கு? வண்டி ஓட்டுறதுக்கு தானே. சும்மா வீட்டில் நிறுத்தி வச்சு என்ன பண்ணுறது? கைஸ் பார்த்தீங்கன்னா வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. ரோடையே கிராஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. நம்ம ஏரியா, நம்ம வீடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இருக்குது கைஸ். அதனால தான் பார்த்தீங்கன்னா சென்ட் 1 கோடி ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குது. இந்த ஏரியாலே பார்த்தீங்கன்னா நான் தான் கொஞ்சம் ரிச்சான டிரைவருங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா 4 கண்டெய்னர் ஓடுது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்கு, அப்புறம் 2 கப்பல் ஓடுது. இதெல்லாம் நான் வெளியே சொல்லிக்கிறது இல்லை கைஸ்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஓகே, இப்போ ரோடை கிராஸ் பண்ணிக்குவோம். வண்டி எதுவும் பார்த்தீங்கன்னா வரல. இன்னும் ஒரு பக்கம் கிராஸ் பண்ண வேண்டியது இருக்குது. புது காராக, அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குங்க. டக்குன்னு எவனா வந்து இடிச்சிருவானோன்ட்டு பயத்திலே வண்டி ஓட்ட வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம பார்த்து தான் வண்டி ஓட்டணும். அதனால் எனக்கு கார் ஓட்ட தெரியாதுன்னு நினச்சிக்காதீங்க. பஸ் ஓட்டிகிட்டே இருந்ததுனால திடீர்னு கார் ஓட்டும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே தவிர மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. எப்படியாவது உருட்டிட்டாவது கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் நிறுத்திடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. ஆனால் எனக்கு என்ன ஒன்றுனா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே காரை நிறுத்த விடுவாங்களான்னு தெரில. இருந்தாலும் நம்ம தெரியாத மாதிரி அப்படியே ஓரமாக இங்கே நிறுத்தி விட்டுட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்லாம் எதுவும் கிடையாது. ரோட்லேயும் வண்டி நிறுத்தக்கூடாது. எப்போ வண்டியை திருடிட்டு போவாங்கன்னு தெரியாது. அதனால் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே சேஃபாக நிறுத்திக்க வேண்டியது தான். ஐயோ போச்சுங்க, எவனோ வண்டி மேலே வந்து இடிச்சிட்டான். இன்றைக்கி தாண்டா வண்டி எடுத்துகிட்டு வந்தேன், அதுக்குள்ளே போட்டு தள்ளிட்டீங்களா? ஆஹா, நம்ம மேலே தான் கொஞ்சம் தப்பு இருக்குது போல இருக்குது. நம்ம கொஞ்சம் இன்னும் சைடாக வந்து கிராஸ் பண்ணியிருக்கணும். அவன் நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வேகமாக வந்து நம்மளே இடிச்சிட்டான். சரி சரி, என் மேலே தப்பு இருக்கிறதுனால உன்னை மன்னிச்சு விட்றேன். இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேற பார்த்துக்கோ. இன்றைக்கி தாங்க புதுசாக கார் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி அடிச்சு நொறுக்கி காயிலாங்கடைக்கு அனுப்பி வச்சுருவாங்களாட்டு இருக்குது. நான் எங்கே போய் சொல்கிறது? ஐயோ போச்சு, இது யாரு? அடா பாவி, நம்மளை முழுசாக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே போட மாட்டாங்க போல இருக்குது. ஆளாளுக்கு வந்து இடிக்கிறாங்க. இங்கே பாரு, இங்கே பாரு. ஏண்டா ஏண்டா ஏன்டா ஒரு ரோடு கிராஸ் பண்ண விட மாட்டீங்களாடா? ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? என் மேலே என்னடா தப்பு? கொஞ்சம் பொறுமையாக வந்தால் தான் என்னடா. நான் பேசாமல் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிடுறேங்க. இன்றைக்கி நான் வண்டியை வீட்டிலேருந்து எடுக்கும்போது நல்ல நேரம் பார்த்து எடுத்துருக்கணும். நல்ல நேரம் பார்க்காம எடுத்ததுனால தான் இதெல்லாம் நடக்குது. எங்கேயோ போகிற ஆத்தா என் மேலே வந்து ஏறு ஆத்தான்னு போகிறவன் வரவன்லாம் என் மேலே வண்டி மேலே வந்து இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பொழப்பு ஆரம்பமே இப்படி இருக்கே, இனி போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பஸ் தான் நிறுத்தணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் கார் நிறுத்தி வச்சுருக்கேன். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இங்கே வந்து பஸ் யாரும் நிறுத்த போகிறதில்ல. அப்படியே பஸ்ஸு வந்தாலும் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் ஏற்றிட்டு அப்படியே கிளம்பிரும். நமக்கு வந்து பஸ்ஸை நிறுத்திட்டு இருந்தால் தான் நமக்கு வந்து பிரச்சனை. ஸோ பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இந்த தான் நின்றுக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி நம்ம ஓட்ட போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் டு குமுளி ஓட்ட போகிறோம். மேட்டுப்பாளையம் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது, தமிழ்நாடு. குமுளின்றது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் இருக்குது. ஸோ தமிழ்நாடு டு கேரளா தான் நம்ம ஓட்ட போகிறோம். எப்படியும் வந்து ட்ராவல் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரம் ஆயிரும். ஒரு 300 கிலோமீட்டர் தூரம் ஓட்டணும். ஸோ பார்த்தீங்கன்னா பெட்ரோல்லாம் ஃபில் பண்ணி ரெடியாக வச்சுருக்கு. பேசஞ்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பஸ்ஸுக்குன்னே வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. ஆனால் எல்லாருமே வந்து குமுளிக்கு போவாங்களான்னு சொல்ல முடியாது. நடுவில் நிறைய ஊருங்க இருக்குது. தாராபுரம், அப்புறம் இது தேனி, இதெல்லாம் தாண்டி தான் நம்ம போவோம். அதனால் அங்கேயே நிறைய ஸ்டாப்ஸ் இருக்குது, அங்கே கூட இறங்கலாம். ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஏறிட்டாங்க. நம்ம பஸ் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புவோம். வெளியே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக ஒரு பஸ்ஸு நின்றுக்கிட்டே இருக்குங்க. நானும் காரை வந்து நிறுத்தினதுலேருந்து இப்போ பஸ் எடுத்து ஓட்ட ஆரம்பித்ததுலேருந்து ஒருத்தன் நின்றுக்கிட்டே இருக்கான். டிராஃபிக் ஆகி கிடக்குது. யார் பண்ண வேலை? ஓஹோ, நம்ம பண்ண வேலை தான் போல இருக்குதே. நம்ம அங்கே கார் ஆக்சிடென்ட் பண்ணோமே, அதுவாக இருக்குமோ? இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் நான் வேணும்லாம் எதுவுமே பண்ணவே இல்லைங்க. ரோடு தான் கிராஸ் பண்ண போனேன். கேஷுவலாக ரோடு கிராஸ் பண்ணதா தப்பு. நானாக வந்து அவங்கள அடித்தேன், அவங்க தானே என்ன வந்து அடித்தாங்க. இதுக்கு என் கார் தான் டேமேஜ் ஆகிருக்கு, அதுவும் புது காரு. நான் எங்கே போய் சொல்கிறது? இன்னும் வண்டியை கொண்டு போய் சர்வீஸ் சென்டரில் விட்டா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரில, எவ்வளோ லட்சத்துக்கு பில் எழுதுறாங்கன்னு தெரில. சரி பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே. ஐயோ டேய் என்னடா பண்ணுறீங்க? அடப்பா விடே டேய், நானும் அந்த பக்கம் தான்டா போகணும். என்னடா என்னை இடிச்சு விட்டு போகிறீங்க? ஒன்று பண்ணுங்கடா, பேசாம அந்த பஸ்ஸை அடித்து நொறுக்கி காயிலாங்கடையில் போட்டு போயிருங்கடா. அடே என்னதான்டா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? காலையிலிருந்து காரில் வந்தாலும் இடிக்கிறீங்க, பஸ்ஸில் வந்தாலும் இடிக்கிறீங்க, நிம்மதியாக வண்டி ஓட்ட விட மாட்டேங்கிறீங்க. இப்போ நம்மளை நவுற விடாமல் ஃபுல்லாக பிளாக் பண்ணி வச்சுருக்கானுங்க. இங்கே பாருங்களேன். அடா பாவி டேய், அவனே ஆக்சிடென்ட்டாகி நின்றுக்கிட்டு இருக்கான், அவனை போய் வந்து இடிச்சுக்கிட்டு இருக்க. சூப்பர்ரா, இப்படி தான்டா வண்டி ஓட்டணும். இப்போ நம்ம எந்த பக்கம் போகிறது? எல்லா பக்கமும் அணை கட்டி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பஸ்ஸு முன்னாடி கொஞ்சம் கேப் இருந்துச்சு, அப்படி பூந்து போயிடலான்னு பார்த்தா இப்போ ஒருத்தன் வந்து இன்னும் சொருகி வச்சுருக்கான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அந்த கார்காரன் அவனுங்க எங்கேயோ போகிற மாதிரி இவனு பார்த்தீங்கன்னா பின்னாடி போய்கிட்டு இருக்கான். யோ அவனுங்க எங்கேயோ போகிறானுங்க. டேய் யோ பஸ்ஸுக்காரன் நீ எங்கேயோ கிளம்பிட்ட? இவனுங்கெல்லாம் இப்போ எதுக்கு திடீர்னு வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எனக்கு ஒன்றுமே புரியலையே. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஒரு கார்காரன். அடா பாவி டேய், அந்த பஸ்ஸையே தள்ளி விட்டு என்ன வேகமாக போய்கிட்டு இருக்கான் பாருங்க. மொரட்டாளாக இருப்பானாட்டு இருக்குது. இப்போ நான் எந்த பக்கம் பூந்து போகிறது? எல்லா பக்கமும் வண்டியாக நிற்கிது. பின்னாடி எவ்வளோ தூரத்துக்கு வண்டி நிற்கிதுன்னு தெரியலையே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
வண்டி கூட கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் ஒரு போஸ்ட் வேறு இருக்குது, அதை தாண்டி என்னால் போக முடியாது. இல்லைன்னா கூட அதை தாண்டிட்டு போயிடலாம். ஐயோ, இப்போ எப்படி போகிறேன்னு தெரியலையே. முன்னாடி இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இருக்குது. இதில் பூந்தாதான் நம்ம போக முடியும்னு நினைக்கிறேன். ஓகே, வேறு வழி இல்லை. லைட்டாக கொஞ்சம் டேமேஜ் ஆகும், இருந்தாலும் நம்ம ஓட்டி தான் ஆகணும். எப்படியாவது இவங்க கிட்டேருந்து தப்பிச்சு ஓடிடணும். எல்லாம் மென்டல் பயல்களாக இருக்காங்க. போயிரு போயிரு போயிரு, வா வா வா. அவ்வளோதாங்க, வெளியே எடுத்தாச்சுங்க. சூப்பர். இனி ஏதாவது ஒரு ரோட்டை பிடிச்சிருந்தா எஸ்கேப் ஆயிடணும்.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இப்போது லெஃப்ட் சைட்லேயும் என்னால் போக முடியாது, அது வேறு ஏதோ ரூட்டுக்கு போகிறது. ஒரே ஒரு வழி பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போகிறது. ஸ்ட்ரைட்டாக போனால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்ம போகிற ரூட்டில் ஏதாவது ஒரு ஷார்ட்கட் இருக்கும். அப்படியே அந்த ஷார்ட்கட் எடுத்து நம்ம அப்படியே ஓடிட முடியும். இப்போ எந்த பக்கம் போகிறது? ஸ்ட்ரைட்டாக தான் போகணும், அது முடிவு பண்ணியாச்சு. இந்த ரோட்லேயே போயிடலான்னு பார்த்தா ஒன் வே ஆச்சு. அதுவும் இல்லாமல் ஆப்போசிட்டில் போஸ்ட்லாம் இருக்குது, கண்டிப்பாக கிராஸ் பண்ணி நம்மளால் போக முடியாது. ஸோ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டை எப்படியாவது பிடிச்சி, அவ்வளோதாங்க, இந்த ரோட்டை பிடிச்சாச்சு. இனி பார்த்தீங்கன்னா அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம பார்த்திங்கன்னா நீட்டாக போய்கிட்டே இருக்கலாம். ஆக்சுவலாக இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதோ ரூட்டு தான். நம்ம வந்து நம்ம போகிற ரூட்டுக்கு எப்படியாவது கண்டுபிடிச்சி கிராஸ் பண்ணி போகணும். இந்த ரோடு என்னடானா ஸ்ட்ரெயிட்டாக போய்கிட்டே இருக்குது. ஏதாவது லெஃப்ட்டு ரோடு வந்தால் தான் நம்ம அந்த பக்கம் ரோட்டுக்கு போக முடியும். சரி ஓகே, எப்படியாவது கண்டுபிடிச்சி போகலாம் சீக்கிரம். ஐயோ, இது என்னது? என் வீட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கேன். இது வேறு ஊருக்கு போகிற ரூட்டாச்சே, இந்த ரூட்லேயே போய்கிட்டு இருக்கேன். ஆஹா, எப்படியாவது வேறு ரூட்டை கண்டுபிடிக்கணுமே இப்போ சீக்கிரமா. ரொம்ப நேரம் கழிச்சு கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நான் அங்கேயும் இங்கேயும் சுற்றி எப்படியோ ஊரை விட்டு வெளியே வந்து நம்ம குமுளி போகிற ரூட்டை பிடிச்சிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹில்ஸில் தான் ஏறிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் யாரும் பயப்பட தேவையில்லை, நம்ம கரெக்டான ரூட்டில் பர்ஃபெக்டான டைமிங்கில் போய்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக வாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ஆற்றை பார்த்தாலே எனக்கு குளிக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் என்னைக்கு இறங்கி குளிக்க போகிறேன்னு தெரியல. ஏன்னா நம்ம தான் பஸ்ஸு ஓட்டிக்கிட்டு போயிடுறோம், அப்புறம் எங்கே வண்டி நிறுத்துறது? இங்கே எந்த ஸ்டாப்பும் கிடையாது வண்டி நிறுத்தலான்னு பார்த்தா. இந்த ஆற்றுல குளிக்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் கிளம்பி வருவேங்க. ஆனால் என்ன, இந்த இடத்துல எங்கேயும் குளிக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப ஆழமாக இருக்குது. எங்கேயாவது கரையோரமாக அப்படி இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே அப்படியே காக்கா குழியில் போட்டு கிளம்பிடுவேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக தெரியுது. இந்த ரோட்டில் டிராஃபிக்கும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக இல்லை, ஏதோ 1-2 வண்டி அப்படியே கிராஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு வேகமாக போக வேண்டியது தான். நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரேக்குக்காக வண்டி நிறுத்துவோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இங்கே என்ன ஆச்சு, டிராஃபிக்காக இருக்குது, இப்படி தான் போகணும். இப்படி ஒரு யூட்டனை மட்டும் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கொஞ்சம் கடைங்களாக இருக்கும். அங்கே ஒரு 10 நிமிஷம் வண்டி நிறுத்துவோம். வண்டி மேலே வந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் கீழே எதுவும் போகிற மாதிரி தெரியலையே, என்னாச்சுன்னு தெரியல. என்னங்க லாரிக்காரன் முட்டிக்கிட்டு இருக்கான் அதுலையோ? அடப்பாவி, லாரி முட்டலை, லாரியில் எவனோ கொண்டு வந்து முட்டிட்டான். அநேகமாக ஏதோ ஒரு டெம்போ தான் நினைக்கிறேன். பார்ப்போம், கீழே இறங்கி பார்ப்போம். நம்ம போகிறதுக்கு இடம் இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம போயிடலாம். ஆமாங்க, இந்த லாரி தாங்க. லாரியில் தான் வந்து எவனோ முட்டுனான். எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கூல் வேனாக தான் இருக்கும். இந்த ஸ்கூல் வேன் தான் வந்து ஸ்பீடாக வந்து முட்டினத மாதிரி தெரிஞ்சுது. நான் சொன்ன இடம் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இங்கே யாராவது இறங்கணும்னா இறங்கி டீ காஃபி சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க, டாய்லெட் போகிறவங்க போயிட்டு வாங்க. 10 நிமிஷத்தில் வண்டி எடுத்துடுவேன், அதுக்கப்புறம் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு. சரி, நம்ம அப்படியே போயிட்டு ஒரு சின்னதாக பிரேக் எடுத்துகிட்டு வருவோம். இங்கே என்ன எல்லா கடையும் க்ளோஸ் ஆகிருக்கு. டீ குடிக்கலான்னு பார்த்தா என்னங்கடா எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, இன்றைக்கி லீவ் விட்டிங்களா என்ன? இங்கே ஏதோ ஒரு ஆள், என்ன ஆயாவா? ஆமாங்க, ஆயா ஏதோ விற்றுக்கிட்டு இருக்குங்க. ஆயா, என்ன ஆயா விற்றுக்கிட்டு இருக்க? என்ன கலர் கலராக டப்பாவில் ஏதோ போட்டு விற்றுக்கிட்டு இருக்க? இந்த நெல்லிக்காய் மாங்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு தண்ணியில் போட்டு விற்பாங்களே, அதான் இருக்குமோ? ஆனால் அது இப்படி கலராக இருக்காதே, இது என்ன விற்கிதுன்னு தெரியல. சரி ஆயா ஏதோ விற்றுக்கிட்டு இருக்க, சரி நல்லா வியாபாரம் ஆகட்டும். ஓகே, இங்கே ஒரு கடை இருக்குங்க, இங்கே தான் விற்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த டிராஃபிக் வேறு எப்போ கிளியர் ஆகும்னு தெரியல. ஓகே, எப்பயாவது கிளியர் ஆனால் ஆகட்டும். இது என்ன இந்த அம்மா டப்பாவில் போட்டதை விற்றுக்கிட்டு இருக்குது? என்னம்மா விற்றுக்கிட்டு இருக்க? ஏமா ஒரு கஸ்டமர் வந்திருக்கேன், என்ன ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்க, ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கியா என்ன? இப்படிதாம்மா இருக்கணும், நல்லா வருவ போ. சரி ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா சின்னதாக பிரேக் எடுத்தாச்சு. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா பஸ் எடுத்துகிட்டு கிளம்புவோம். எல்லாம் பஸ்ஸில் ஏறிக்கிட்டு இருந்தாங்க, ஏறி முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாராவது ஏறாமல் இருந்தீங்கன்னா வந்து ஏறிக்கங்கப்பா, பஸ் எடுக்க போகிறேன். அப்புறம் வண்டி போனதுக்கப்புறம் வண்டி போயிடுச்சு வண்டி போயிடுச்சுன்னு கத்திட்டு இருக்கக்கூடாது. பின்னாடி வண்டி ரிவர்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ரூட் கிளியராக தானே இருக்குது, எந்த வண்டியும் இல்லை. ஓகே, வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம அப்படியே வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். அவ்வளோதாங்க. எல்லாம் வண்டியில் ஏறிட்டாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா அங்கே யாருமே இல்லை. இதுக்கப்புறம் வண்டி எங்கேயும் நிற்காது கைஸ். ஸோ நேராக நம்ம பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை பார்த்து தான் போயிட்டுருக்கோம். யாராவது எதுக்காவது நிற்கணும்னு சொன்னீங்கன்னா அப்படியே இறங்கி ஓடிடுங்க, பஸ் எதுக்காக நிற்காது பார்த்துக்கோங்க கைஸ். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே ஒரு பிரிட்ஜு வரும். ஓகே, இந்த பிரிட்ஜை தாண்டதுமே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு தான். அம்மா பிரிட்ஜை தாண்டதும் ரைட் சைடாக லெஃப்ட் சைடா டக்குன்னு மறந்து போச்சே. இப்போ ரைட் சைடாக லெஃப்ட் சைடாக எந்த சைடு போகிறதுன்னு தெரியலையே. இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. ஓ சாரி சாரி, இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் தான் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. நான் அங்கே தான் போகணும். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துட்டேங்க. ஐயோ, இப்போ எப்படி என்ன பண்ணுறது? வண்டி திருப்ப விட மாட்டாங்களே. வண்டியை திருப்பி விடுங்கடா ப்ளீஸ்டா. டே தெரியாமல் இந்த பக்கம் வந்துட்டேன்டா டேய். வண்டியை மட்டும் ப்ளீஸ்டா திருப்பி விட்றா டே. அண்ணே லாரிக்காரனே லாரிக்காரனே கொஞ்சனே ப்ளீஸ்னே ப்ளீஸ்னே ப்ளீஸ்னே. அங்கேருந்து நல்லா தான் ஓட்டிக்கிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஓ, எப்படியாவது இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பூந்தா தான் நம்ம அந்த இதுக்குள்ளே வரும். சார் இது பஸ் ஸ்டாண்டே கிடையாது, இது என்ன இடம்னே தெரில. இதுக்குள்ளே பூந்து தான் நம்ம அப்படி வர வேண்டியது இருக்கும். ச்சே, ஒரு கரெக்டாக திருப்பியிருப்பேங்க. அந்த இடத்துல போயிட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். இது பஸ் ஸ்டாண்டா இது பஸ் ஸ்டாண்டான்னு. பஸ் ஸ்டாண்டு மாதிரியே கட்டி வச்சுருக்காங்க இதுவும். நான் என்ன பண்ணுறதுக்கு பாருங்கள், இங்கேயும் கார் பார்க்கிங்லாம் இருக்குது. அதனால தான் கன்ஃபியூஸ் ஆகிட்டே நினைக்கிறேன். பஸ் ஸ்டாண்டு எதுன்னு பஸ் ஸ்டாண்டு வாசல்லே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கன்ஃபியூஷன்.
நல்ல வேளை ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் வண்டியை நிறுத்திட்டு எங்கடா பஸ் ஸ்டாண்டு காணும்னு தேடாமல் போயிட்டேன். சரி ஓகே, இங்கே எனக்கு பஸ்ஸை திருப்ப உதவி பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். எப்பா பேசஞ்சர்ஸ்களா, உங்களை எப்படியோ நல்லபடியாக கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டேன். அங்கே இங்கேன்னு வழி மாறி கடைசியில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தும் வழி மாறி போய் எப்படியோ கரெக்டாக வந்து இறக்கி விட்டேன் பார்த்தீங்களா. எனக்கு நீங்கள் நன்றி சொல்லி ஆகணும்.
எடி செருப்ப நாய.
நன்றி சொல்லணும்னாலும் கூட பரவாயில்ல, என்னோடய Bus driving க்கு எவ்வளோ ரேட்டிங்னு மட்டும் சொல்லிட்டு போயிருங்க.